ராமர் கோவிலோட திறப்பு விழாவை ஏதோ இந்தியாவிற்கே சுதந்திரம் கிடைச்ச வகையிலையும் இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவோட வெற்றியை வந்துட்டு இன்னைக்கு பாஜகவினர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்கிற வகையில மம்தா பானர்ஜி அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த கருத்தை பற்றியும், மேலும் சத்தீஸ்கர்ல வந்துட்டு இந்த கிறிஸ்துவ குழுவை சார்ந்த அமைப்பினர் மீது இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் மிக வன்முறையான தாக்குதல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சம்பவத்தை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் நெறியாளர் நீலாவதி, வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வெஸ்ட் பெங்காலோட சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு ரேலியில வந்து ஈடுபடுறாங்க. அந்த ரேலியின் அப்ப வந்து பாத்தீங்கன்னா சரியா ராமர் கோவிலோட திறப்பு விழாவும் அங்க அரங்கேறிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிகவும் கண்டனம் தெரிவிக்கிற வகையில மம்தா பானர்ஜி அவர்கள் சில கருத்துக்களை வந்துட்டு வெளியிடுறாங்க. அதாவது அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள்ல மிக முக்கியமானது, இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவை ஏதோ நீங்க இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த அளவுக்கு வந்து நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்களே, இது உங்க கட்சிக்கு கிடைச்ச சுதந்திரமா இல்ல நீங்க இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த பெருமிதத்துல இருக்கீங்களாங்கிற வகையில ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இவங்க கருத்துல மிகவும் மையப்படுத்தி சொல்லப்பட்ட ஒரு காரணம் என்னன்னா, இந்த பிஜேபி தொடங்குறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு தான் பிஜேஎஸ் பாரதிய ஜனதா சங் அப்படிங்கிற இந்த கட்சி தான் இந்த பிஜேபியோட ஒரு அடித்தளமான ஒரு கட்சியா இருந்தது. இந்த பிஜேஎஸ் ஓட தலைவரா இருக்கக்கூடிய ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள் தான் இதை முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அத்வானி மற்றும் வாஜ்பாய் இருவரும் இணைஞ்சு இந்த பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்துட்டு தொடங்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஏதோ இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய நினைப்புல இந்த பாஜகவினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை ரொம்ப பெரிய ஒரு பெருமிதத்தோட இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்கிற வகையில தான் மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்களோட கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுல இவங்க முக்கியமா சொல்ல வந்த ஒரு கருத்து என்னன்னா, கிட்டத்தட்ட நமக்கு சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு. அந்த ஆண்டுகள்ல இந்த பிஜேபியா இருக்கட்டும் இல்ல பிஜேஎஸ்ங்கிற இந்த கட்சியா இருக்கட்டும் அப்படி ஒரு பேரே இல்லாத சூழ்நிலையில இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஏதோ தன்னுடைய பெரும் உயிர்களை எல்லாம் கொடுத்து இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய நினைப்புல இன்னைக்கு வந்து இந்த பாஜக அரசு செயல்பட்டு இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு ஆதங்கமான கருத்தை வந்துட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சுதந்திரத்திற்காக எத்தனையோ தியாகிகள் வந்துட்டு அவங்களோட இன்னுயிரை கொடுத்து நம்ம நாட்டுக்கான இந்த சுதந்திரத்தையும் அரசியலமைப்பையும் வாங்கி கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட கட்சிகள் அவங்க பண்ணிருக்கக்கூடிய அத்தனை தியாகங்களையும் ஏதோ தான் பண்ற மாதிரி இந்திய மக்கள் கிட்ட வந்துட்டு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்காங்கிற வகையிலையும் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து அவங்களோட கருத்தை தெரிவிச்சாங்க. மேலும் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்துட்டு இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவிற்காக வந்துட்டு எங்களுக்கும் அழைப்புதல் கொடுத்தாங்க. ஆனா நாங்க அந்த அழைப்புதலை வந்து ஏற்றுக்கொள்ளல, நாங்க அந்த நிகழ்விற்கும் போகல. ஏன்னா இது முழுக்க முழுக்க இந்த மோடி அரசாங்கத்தோட ஒரு அரசியல் யுக்தியா தான் இது பார்க்கப்படுது. ஏன்னா எதிர்கட்சியாளர்களை கூட இந்த நிகழ்விற்கு வந்து கூப்பிட்டிருக்காங்கிற வகையில மக்கள் மத்தியில ஏதோ டவுன் டு எர்த் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவருடைய பெயர் வந்துட்டு வெளிப்படணுங்கிறதுக்காக தான் எங்களுக்கே ஒரு அழைப்புதலை கொடுத்திருக்காரு. அந்த அழைப்புதலை நான் ஏற்று போறது அவர் விரித்த அந்த அரசியல் யுக்திக்குள்ள நானும் சிக்கிக்கிட்டதுக்கு சமமா இருக்குங்கிற வகையிலையும் மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்களோட கருத்தை வெளிப்படுத்தினாங்க. மேலும் தொடர்ந்து அவங்க ஒரு பண்டிகை அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா மதத்தினரும் எல்லா மக்களும் சந்தோஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கணும். ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில திறப்பு விழாவை முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்துக்கள் மட்டுமே கொண்டாடப்படுற வகையிலும் மற்றும் இந்த இந்துத்துவ அமைப்பு தன்னோட வெற்றியை வந்து பறைசாற்றுற வகையிலையும் தான் இப்ப இந்த திறப்பு விழாவை அரங்கேறி இருக்குங்கிற வகையிலையும் அவங்க அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. அடுத்தபடியா பார்க்கும்போது திரிணாமுல் காங்கிரஸோட ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜி அவர்கள் ஒரு கருத்தை தன்னுடைய எக்ஸ் வலைதளங்கள்ல வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது என்னுடைய மதம் எதையுமே குறிப்பிட்டு சுட்டி காட்டல, ஒரு கோவிலா இருந்தாலும் ஒரு சர்ச்சா இருந்தாலும் இல்ல ஒரு மசூதியா இருந்தாலும் அங்க எந்த விதத்திலையும் வன்முறைகள் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்த மதம் மேல இருக்கக்கூடிய மக்கள் மீதும் எந்தவித வெறுப்பும் வந்துடக்கூடாது. எல்லாருமே இங்கு சமந்தான் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அந்த சம மனநிலை வந்து அங்க இருக்கணுங்கிற வகையிலையும், மேலும் பல பிணங்களுக்கு மேல நின்று வெற்றி கொண்டாட்டத்தை வந்து இன்னைக்கு கொண்டாடுவது அது உண்மையான வெற்றியே இல்லை, அது மிகவும் மோசமான செயல்பாடுங்கிற வகையில வந்துட்டு டிஎம்சியோட ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைதளங்கள்ல ஒரு கருத்தா பதிவிட்டிருக்காரு. அபிஷேக் பானர்ஜி அவர்களோட கருத்து மிகவும் உண்மையானதுங்கிற வகையில இந்த டிஎம்சியோட யூத் விங் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய டி மெங் ஷூ பட்டாச்சாரி அவர்களும் இன்னொரு கருத்தை சமூக வலைதளங்கள்ல மிக வலுவா சொல்லியிருக்காரு. அதாவது வீர மரணம் அடைந்தவர்களோட கல்லறைக்கு மேல நின்றுட்டு இந்த மாதிரி வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை பார்த்தா எனக்கு மிகவும் அசிங்கமா இருக்கு அப்படிங்கிற வகையில அவரோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த டிஎம்சி கட்சியோட சீனியரா இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவர்கள் ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஆர்எஸ்எஸ்ஓ இல்ல இந்த இந்துத்துவ அமைப்புகளோ இல்ல இந்த மாதிரியான பாஜக அமைப்பு போன்ற எந்தவித அமைப்புகள் இல்லாத போதே பல மக்கள் ஒன்று கூடி இந்த நாட்டுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய நிலையை பார்த்திருக்கோம். ஆனா அவங்களோட அந்த தியாகங்களை கூட இந்த இந்துத்துவ அமைப்பு தான் பண்ணது மாதிரியாக வெளிக்காட்டிட்டு இருக்கு. அப்படி இறந்து நம்மளோட நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய பலரையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்துத்துவ அமைப்புகள் தான் பண்ணாங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு அடையாளத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கு. இது மிகவும் தவறான விஷயம் அப்படிங்கிற வகையிலையும் டிஎம்சியோட ஒரு சீனியர் அரசியல்வாதி ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு. மேலும் மம்தா பானர்ஜி அவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்துட்டு அந்த ரேலியில வந்து பதிவிக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன எப்ப பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இந்த பாஜக அரசினர் வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய சீதாவை பற்றியோ இல்ல ராமரோட அம்மாவாக இருக்கக்கூடிய கௌசல்யா தேவி அவர்களை பற்றியோ எதுவுமே நீங்க சொல்ல மாட்டீங்களா என்ற வகையிலையும் மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. மேலும் இதுவரைக்கும் இந்த ஆர் எஸ் எஸ் இந்த பாஜகவையும் நான் பார்க்கும் போதெல்லாம் ஏதோ ஆன்டி இந்தியான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது இவங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இவங்க வந்து ஆன்டி விமன் என்ற வகையில அவங்களோட கருத்தை வெளிப்படுத்தினாங்க. இந்த கடவுள் பக்திக்கும் இந்த சைவ சாப்பாட்டுக்கும் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு முடிச்ச போட்டுட்டு இருக்கு. ஏதோ மீன் முட்டை இதெல்லாம் வந்துட்டு சாப்பிடவே கூடாது, அதெல்லாம் ஏதோ ஒரு பாவ செயலுங்கிற மாதிரி பல பரப்புரைகளை வந்துட்டு இந்த மோடி அரசாங்கம் வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருக்கிற வகையிலையும் நான் கூட முட்டை சாப்பிடுவேன், இந்த மாதிரி ஒரு உணவுகள்ல கூட இந்த மாதிரியான சில தடைகளை விதிக்கிறது தான் இந்த மோடி அரசாங்கத்தோட ஒரு முக்கிய வேலையா இருக்கு. அப்ப பிரசவமா இருக்கக்கூடியவங்களா வந்துட்டு எந்தவித அசைவ உணவும் எடுத்துக்காம பிறக்கிற குழந்தை கூட ஒரு சக்தி வாய்ந்த குழந்தைய பிறக்க கூடாதுன்னு இந்த அரசாங்கம் நினைச்சிட்டு இருக்காங்கிற வகையிலையும் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினாங்க மம்தா பானர்ஜி. இதை தொடர்ந்து இந்த பல மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க மோடி அரசாங்கத்தோட கைப்பிடியில வந்து சிக்கிக்கிட்டு உண்மையான பல தகவல்களை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லைன்னு இந்த மீடியா ஏன் இப்படி பயந்து நடங்குறீங்க, உங்களுக்கான ஒரு தன்னாட்சி முறையை நீங்க ஏன் பார்க்கலைங்கிற வகையிலும் அவங்களோட கருத்துக்களை வந்து தொடர்ந்து அடுக்கிட்டு வந்தாங்க. மம்தா பானர்ஜி அவர்களோட இத்தகைய முக்கிய கருத்துக்களோட பின்னிலையில என்ன இருக்கிறதுனா, ஒருவித மதவாத அரசியலை வந்துட்டு தான் இந்தியாக்குள்ள திணிக்கணும்னு நினைக்கிறாங்க இந்த பாஜகவினர் அப்படிங்கறத தான் அவங்க மையப்படுத்தி பேசியிருப்பாங்க. இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சைல்ட் ரைட்ஸ் லாயர் அண்ட் ஆத்தராக இருக்கக்கூடிய சுரண்யா ஐயர் அவர்கள் கிட்டத்தட்ட ஜனவரி இருபதாம் தேதி ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. அந்த உண்ணாவிரதத்துக்கு காரணமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய சக சகோதரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோட கவலையை போக்குறதுக்காக தான் நான் இந்த உண்ணாவிரதத்தை இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த பாஜகவிற்கு எதிராக பல்வேறு வகையான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, இந்த மதவாத அரசியல். இந்த மதவாத அரசியலை நம்ம முழுக்க முழுக்க பார்க்கும்போது அது கூடிய விரைவிலே மத வெறியாக மாறி இன்னும் மத்த இருக்கக்கூடிய சக மக்களை வந்துட்டு அது மிக கொடூரமாக காயப்படுத்துற வகையில தான் அமையுங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள்ல ஒருவரான காந்தி அவர்கள் வந்துட்டு டெல்லியில இருக்கக்கூடிய பிர்லா டெம்பிளோட துவக்க விழாவிற்கு போயிருக்காரு. அப்ப வந்து அவர் ஒரு அழகான ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பாரு. அதாவது ஒவ்வொரு குடிமகனும் மனித நேயத்தோடையும் ஒற்றுமையோடும் இருக்கணும், சமத்துவம், சமமான மரியாதை, மதத்துக்குள்ள சண்டையே வரவே கூடாது. ஒரு சர்ச்சா இருந்தாலும் இல்ல ஒரு மசூதியா இருந்தாலும் இல்ல ஒரு கோவிலா இருந்தாலும் அங்க எல்லா விதமான மதங்களுக்கும் பொதுவான ஒரு உரிமைகள் வந்து அங்க இருந்துட்டு இருக்குங்கிற வகையில அவருடைய இந்த மதவாத அரசியலுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருப்பாங்க. ஒரு மசூதி கட்டப்பட்டாலும் இல்ல ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட்டாலும் அங்க கண்டிப்பா ஒரு இந்து ஏதாவது ஒரு கட்டட பணியில வந்துட்டு ஈடுபட்டிருப்பாங்க. அப்ப வந்து எந்த விதமான மதம் சார்ந்த இந்த அடக்குமுறைகளும் இல்ல, மதம் ரீதியான இந்த வன்முறைகளுமே அங்க இல்ல, எந்தவித பிரிவினைகளும் இல்லாம எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு கோவிலை வந்துட்டு கட்டிட்டு இருக்கக்கூடிய நிலையை தான் அப்ப நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சுவாமி விவேகானந்தர் அவர்களோட ஒரு புத்தகத்துல, அதாவது கொலம்போ டு அல்மோரா அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இந்த சேரிட்டி அப்படின்னா என்னங்கிறதுக்கு ஒரு அழகான விளக்கத்தையும் சொல்லியிருப்பாங்க. சேரிட்டி அப்படின்னா என்னன்னா, மத்தவங்களுக்கு எந்த வகையில உதவி செய்ய முடியுங்கிறத தான் முக்கியத்துவமா கொண்டு இருக்கணுங்கிற வகையிலையும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மதம் சார்ந்த ஒரு வித யோசனைகள் இருக்கலாம். ஆனா அந்த மதம் சார்ந்த யோசனைகள் யாவும் அவங்களோட தனிப்பட்ட ரீதியா அதை நம்ம பயன்படுத்திக்கலாமே தவிர மதங்களுக்கிடையே அதை காயப்படுத்தக்கூடிய வகையில அமையக்கூடாதுங்கிற வகையில அந்த புத்தகத்துல அழகா எடுத்துரைச்சிருப்பாரு.
இந்த மாதிரி காந்தியா இருக்கட்டும் இல்ல சுவாமி விவேகானந்தரா இருக்கட்டும் முழுக்க முழுக்க இந்த மதவாத அரசியலை வந்துட்டு முழுமையா எதிர்த்தவர்களாக தான் இருக்கிறாங்க. இன்னுமே பெரிய பெரிய தலைவர்களை பார்க்கும் போது கூட அவங்க சொல்லக்கூடிய முக்கிய காரணங்கள் என்னன்னா, மதவாத அரசியல் எப்பவுமே மத வெறியாக மாறும், அந்த மத வெறி ஒரு நாள் மக்களையே அழித்து விடுங்கிற வகையில தான் பல கருத்துக்களை வந்து வெளியிடுவாங்க. இந்த வகையில இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் நம்ம முன்னாடி இருந்தாலும் கூட இந்த பாஜக அரசினர் எப்பொழுதுமே தன்னுடைய ஆயுதமாக இந்த மதவாத அரசியலை தான் முன்னிலைப்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, சத்தீஸ்கர்ல வந்துட்டு இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழாவிற்காக ஊர் ஊரா பேரணி நடந்துட்டு இருந்தாங்க இந்த ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, சத்தீஸ்கரோட முதல்வராக இருக்கக்கூடிய விஷ்ணு தியோ ஷாயின் அவரோட குங்குரி தொகுதியில வந்துட்டு பல கிறிஸ்தவர்கள் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த இந்துத்துவா குழுவை சேர்ந்த நபர்களால வந்து மிகவும் இந்த தடியால தாக்கப்பட்டதாகவும் அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு துன்புறுத்தியதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வந்து அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல பதிவிக்கிறாங்க. அதாவது அந்த கிறிஸ்தவ குழுவை சேர்ந்த ஒரு நபர் வந்துட்டு அவருக்கு தெரிந்த ஒரு உறவினர் வீட்டிற்கு போயிட்டு இருக்கும் போது நாங்க அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தோம், அப்ப கையில வந்துட்டு தடிகளோடையும் எங்களை வந்து முதல்ல தடுத்தாங்க. ராமர் கோவிலோட பேரணியில கலந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் தான் எங்களை வந்துட்டு ரொம்ப வன்முறையை காட்டி மிகவும் அடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம எங்களை காப்பாத்த வந்த பெண்களை வந்து ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு போனாங்கிற வகையில அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல ஒரு புகார் மனுவை வந்து பதிவிக்கிறாங்க. இப்படி ராமர் கோவில் திறப்பு விழாவை வந்துட்டு ஒரு மதம் சார்ந்த ஒரு அரசியலா இங்க பார்க்கப்படுறதாலதான் சத்தீஸ்கர்ல வந்து கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மீது இந்த வன்முறை தாக்கம் வந்து நடந்தேறி இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றி யுனைடெட் கிறிஸ்டியன் ஃபோரம் அப்படிங்கிறவங்க ஒரு அறிக்கையை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையை படி பார்த்தா உத்தரப்பிரதேசத்துல மட்டும் நூத்தி ஐம்பத்தஞ்சு சம்பவங்கள் இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடைபெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாம சத்தீஸ்கர்ல மட்டும் ரெண்டாவது நிலையா எண்பத்தி நாலு சம்பவங்கள் இங்க அரங்கேறி இருக்கிறதாகவும் அந்த அறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த ஜாஸ்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்துத்துவா குழுக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஐந்து கிறிஸ்துவ மதபோதர்கள் மீது மிக மோசமான வகையில வந்து தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்கிற வகையில வயர் செய்தி தொடர்பு கிட்ட வந்துட்டு தகவல் கொடுத்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதே வகையில தான் கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ராமர் கோவில் திறப்பதற்கு முன்னாடி ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த குந்த்ரா அப்படிங்கிற அந்த கிராமத்துல இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள் வந்து உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ மத போதகர்களை வந்துட்டு ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்து அடிச்சு அவங்க தகாத வார்த்தைகள்லாம் திட்டி அவங்க வீட்டுக்கு மேல இந்த காவி கொடியை வந்து பறக்க விட்டுறதா ஒரு குற்றச்சாட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவ குழுக்கள் வந்துட்டு அந்த காவல் நிலையத்துல தெரிவிச்சிருக்காங்க. இந்த வகையில இந்த செய்தியை ஒட்டு மொத்தத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது முன்பு அந்த ரேலியில சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதாவது மம்தா பானர்ஜி அவர்களோட கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை அபிஷேக் பானர்ஜி அவர்களோட கருத்துக்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து இப்ப சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான வன்முறை தாக்குதல்களாக இருக்கட்டும், இன்னும் பல பெரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தர், காந்தி, இப்படி ஒட்டுமொத்த தலைவர்களும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், மதவாத அரசியல் எப்பவுமே மனிதனுக்குள்ள ஒரு மதவெறியை தூண்டி விடுங்கிறதான் நம்ம முன்னாடி இன்னைக்கு முக்கியமான ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு கருத்தா வெளிப்பட்டு இருக்கு. ஆனா இந்த பாஜகவினரை பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க இந்த மதம்ங்கிற இந்த கருவியை பயன்படுத்தி மட்டும்தான் அவங்க இந்த அரசியல் பிழைப்புகளை வந்து நடத்திட்டு இருக்காங்கன்னு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாவே தெரிஞ்சிட்டு இருக்கு. பாஜகவினர் முழுக்க முழுக்க இந்த ராமர் கோவில் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான மதவாத கருவியை பயன்படுத்தி தான் இன்றளவுக்கு இந்து மக்களோட ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் தன் பக்கம் ஈர்க்க வேண்டுங்கிற ஒரு மோசமான ஒரு சதி திட்டத்தை இப்ப நடைமுறைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியில மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்ன மிக முக்கியமான கருத்துக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் நினைக்கக்கூடிய இந்த மதவாத அரசியலுக்கு எதிரான கருத்துக்களை பற்றி ஒரு சில விஷயங்களையும் இன்னைக்கு இந்த காணொலி மூலமா பார்த்திருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து அரசியல் ரீதியான பல தகவல்களை காண இருக்கிறோம். அது வரைக்கும் நம்ம Tamil Kural வலைதளத்தோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.